வணக்க மகளே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த வாரம் வந்து நம்ம சபேசன் வந்து இறுதிப் போட்டிக்கு மூன்றாவது போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது வந்து அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. saregamapa சீசன் ஃபைவ் வந்து தற்பொழுது இறுதி கட்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் வந்து இந்த ஃபைனலிஸ்டில் வந்து மூன்றாவதாக யார் தெரிவு செய்யப்பட போகிறா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இந்த வாரம் வந்து காணப்பட்டுச்சு. இதில் வந்து நம்ம சபேசன் போவாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எல்லாரோடையும் காணப்பட்டுச்சு. அதை பூர்த்தி செய்கிற விதமாக இன்னைக்கு நடந்த போட்டியில் வந்து நம்ம சபேசன் வந்து இறுதி போட்டிக்கு தெரிவாகிட்டார். பவித்ரா அவருக்கும் நம்ம சபேசனுக்கும் இடையில நடைபெற்ற போட்டியில் வந்து சபேசன் வந்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கி இறுதிப் போட்டிக்கு மூன்றாவது போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டார். இந்த சுற்றுல வந்து நம்ம சபேசன் வந்து உசுரே போகுதே அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து படிச்சிருந்தார். அதாவது ராவணன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஏ ஆர் ரஹ்மான் இசையில் இடம்பெற்ற ஒரு அழகிய பாடல் தான் உசுரே போகுதே. அந்த பாடலை தான் இந்த வாரம் வந்து நம்ம சபேசன் வந்து படிச்சிருந்தார். இந்த பாடல் வந்து சபேசனுக்கும் பவித்ராவுக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு போட்டியாக இருந்த நேரத்தில் வந்து இறுதிப் போட்டிக்கு எந்த விதமான ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் நம்ம சபேசன் வந்து இறுதிப் போட்டிக்கு தெரிவாகிட்டார். எனவே இறுதிப் போட்டியில் இந்த saregamapa சீசன் ஃபைவ் மகுடத்தை வந்து இந்த வாரம் வந்து இந்த தடவை வந்து நம்ம சபேசன் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, சபேசன் வந்து இலங்கையிலிருந்து குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலிருந்து சென்ற ஒரு போட்டியாளர். கடந்த முறை வந்து நம்ம கில்மிஷா வந்து இலங்கையிலிருந்து போட்டி போட்டு அந்த saregamapa மேடையில் வந்து அந்த மகுடத்தை சூடி சூடுனாங்க. அது மட்டும் இல்லாது அதற்கு முன் வந்து கில்மிஷாவோட நம்ம மலையகத்திலிருந்து அசானி அவர்களும் சென்று ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை வந்து அந்த saregamapa மேடையில் ஏற்படுத்தி இருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த முறையும் நம்ம சபேசன் போயிருக்கிறது வந்து இலங்கை மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த தடவையும் இலங்கையிலிருந்து சென்ற ஒரு ஒருத்தர் வந்து இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியிருக்காரு அப்படிங்கிறது வந்து இலங்கை நாட்டு மக்களுக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதே மகிழ்ச்சி இறுதிப் போட்டி வரைக்கும் சென்ற சபேசனுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த மகுடத்தை வந்து நம்ம சபேசன் வெற்றி பெற வேணும். எனவே இந்த முறையும் கில்மிஷாவை போல சபேசன் அந்த saregamapa சீசன் ஃபைவினுடைய அந்த மாபெரும் மகுடத்தை இந்த இந்த முறையும் இலங்கைக்கு கொண்டு வருவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் காணப்பட்டிருக்கு. பொறுத்திருந்தனா பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஜூனியரில் வந்து நம்ம திவினேஷ் கூட மிகப்பெரிய ஒரு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸான ஒரு பாடகராக போயிருந்தார். சின்ன குழந்தையாக இருந்தாலும் கூட அவருடைய பாடல்கள் எல்லாமே ரசிக்கத்தக்கதாக காணப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் இந்த முறை போன நம்ம சபேசனும் இலங்கையிலேருந்து போயிருந்தாலும் இந்தியாவில் பல ரசி பல கோடி ரசிகர்களை கொண்ட ஒரு பாடகராக போட்டியாளராக நம்ம சபேசன் காணப்படுறாரு. எனவே saregamapa சீசன் ஃபைவ்னுடைய மகுடத்தை வந்து நம்ம சபேசன் வந்து வெற்றி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்து செய்தியோட தொடர்ந்தும் பல வீடியோக்களை saregamapa தொடர்பிலும் அடுத்தடுத்து நடைபெறும் பல்வேறு சுவாரஸ்யமான வீடியோக்களை வந்து நாங்கள் தரத்துக்கு தயாராக இருக்கோம். எனவே தொடர்ந்தும் எமது kodi pakkam now YouTube சேனலோடு இணைந்திருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறுறோம். நன்றி, வணக்கம்.